அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் பொருநராற்றுப்படை. ஆசிரியர் முடத்தாமக் கண்ணியார், பாட்டுடை தலைவன் கரிகால் பெருவளத்தான். இரநூத்தி நாற்பத்தெட்டு அடிகள் கொண்டது. ஆசிரியப்பாவாலானது. வேடம் தாங்கி நடிப்பவர்கள் பொருநர்கள். ஏர்க்களமோ போர்க்களமோ பரணியோ பாடும் வேடம் தாங்கிய கூத்தரும் பொருநர் என அழைக்கப்பட்டனர். இப்பொருநன் போர்க்களம் பாடுவோன் ஆவான். செய்திகள்: பொருநர் இசை விழா, பாலைவாழ் வர்ணனை, யாழிசை கேட்டு ஆறலைக் கள்வர்கள் தம் கொடும் செயலை மறத்தல், விறலி வர்ணனை, கரிகாற் சோழனின் விருந்து உபசரிப்பு, பரிசில் பெறல், கரிகாலனின் வீரம் மற்றும் காவிரி சிறப்பு, இசைக்கலைஞர் தலைவன் ஏழின் கிழவன் ஏழிசைத் தலைவன் எனப்பட்டான் போன்றனவும், விருந்தினர் பிரியும் போது கரிகாலன் ஏழடி நடந்து சென்று வழி அனுப்புதல் போன்ற செய்திகள் பொருநராற்றுப்படையில் காணப்படுகிறது. ஒருவரைப் போல வேடமிட்டு பாடுனர் பொருநர் எனப்பட்டார். ஏர்க்களம் பாடும் பொருநர் என்பவர் ஏர், வயல், வேளாண்மை பற்றி பாடுவார். போர்க்களம் பாடுபவர் என்ற பொருநர் என்பவர் போர் புரியும் போர்க்களத்தை நேரில் கண்டு பாடுவார். பரணி பாடுனர் என்பவர் ஆய் பரணி பாடுனர் என்பவர் ஆயிரக்கணக்கான யானைகளை கொன்ற தம் மன்னனின் வெற்றியை பாடுவார். அவருள் பொருநராற்றுப்படை போர்க்களம் பாடும் பொருநரைப் பற்றி கூறுகிறது. பொருநராற்றுப்படை பாடினி வர்ணனை: கூந்தல் ஆற்று மணல் எனவும், திருநுதல் நெற்றி எட்டாம் பிறை என்றும், புருவங்கள் வில் என்றும், கண்கள் மலை என்றும், வாய் இலவம் பூ என்றும், பற்கள் முத்து என்றும், காதுகள் மகரக் குழைகள் ஆடுபவை என்றும், கழு கழுத்து நாணத்தால் கவிழ்ந்திருக்கும் என்றும், தோள்கள் மூங்கில் என்றும், முன்கைகள் மெல்லிய மயிர் நிறைந்தவை என்றும், மெல்விரல் காந்தள் என்றும், நகங்கள் கிளியின் வாய் என்றும், மார்பகங்கள் பிறருக்கு வருத்தம் விளைவிப்பவை என்றும், கொப்புள் நீரின்கண் சுழி என்றும், நுண்ணிடை உண்டென்று உணரப்படாதது, அல்குல் மேகலை அணியப்பெற்றது, தொடைகள் யானையின் துதிக்கை என்றும், கணைக்கால் மயிர் ஒழுங்குபட்டவை என்றும், பாதங்கள் ஓடு இழைத்த நாக்கு என்றும் போற்றப்படுகிறது.
நாயின் நாக்கு என்றும்.
கரிகாலனின் வெண்ணிப் பறந்தலை வெற்றி, சோழ நாட்டின் வளம், காவிரி நீர் வளம், வயல் வளம் முதலானவற்றை முடத்தாமக் கண்ணியார் பாடியுள்ளார். இதில் கள்ளரை கூட நல்வராக மாற்றும் யாழிசை குறிப்பும் கரிகாலனின் விருந்து உபசரிப்பும் சிறப்பாக போற்றப்படுகிறது. நன்றி, வணக்கம்.